இப்போ பசித்தால் தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த வழக்கம் இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட கிடையாது. பசி வந்த பிறகு தான் சாப்பிடணும். ஆனால் சாப்பிடணுங்கிற ஆர்வம் ஏன் வருது? பசி வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிடணுங்கிற ஆர்வம் ஏன் வருது? எனக்கு பசி இன்னும் வரல, ஆனால் சாப்பிடணுங்கிற ஆர்வம் இருக்குது. வயிறு ஃபுல்லாக இப்போ தான் காலையில் சாப்பிட்டேன், ஒரு மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நல்லா நான் 10 இட்லியை சாப்பிட்டேன், 2-3 இட்லி, 2 வடை, ஒரு பூரின்லாம் சாப்பிட்டேன். இப்போ மணி 12 ஆகுது, எனக்கு இப்போ பசிக்கலை, ஆனால் சாப்பிடணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஏன்னா மத்தியானம் இப்போ பிரியாணி அப்படின்னா சாப்பிடணுங்கிற ஆர்வம் இருக்குது. எனக்கு பசி இல்லை, ஆனால் சாப்பிடணுங்கிற ஆர்வம் இருக்குது. அப்போ இப்படி ஒரு முரண்பாடு, மோசமான ஒரு ரொம்ப பரிதாபத்திற்குரிய நிலைமை இது. காரணம் என்னென்னா, நம்ம உணவுகள் அப்படி இருக்குது, நம்மளை அடிமைப்படுத்துது. பசி இல்லாமலே சாப்பிட தூண்டுகிற உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோம். பசிக்காமலே சாப்பிட வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டுகிற உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோம். பேராசை பிடித்த உணவுகள் இதெல்லாம். இந்த மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதெல்லாம் பசி இல்லைனாலும் நம்மளை சாப்பிடுவதற்கு ஆர்வமாக இருக்க வைக்குது, ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. பசியே இல்லை, இப்போ தான் சாப்பிட்ருப்ப, ஆனாலும் மேலும் சாப்பிட்ணும், இன்னும் வேறு சுவையான உணவுகளை பார்த்தா இன்னும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டுகிற உணவுகளாக இருக்கிறது, நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளாக இருக்குது. அப்போ பசிச்சாதான் சாப்பிட்ணும், பசிச்சாதான் சாப்பிட்ணுங்கிற ஆர்வமே வரணும். அப்போ அந்த உணவு எது அப்படின்னா, அதுக்கு வந்து மனித உணவுகள்னு ஒன்று இருக்குது. அதை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா பசிச்சாதான் நீங்கள் சாப்பிடுவீங்க. இப்போ சிங்கம் புலி கரடியெல்லாம் சிங்கம் புலியை பாருங்கள், சிறுத்தையெல்லாம் பாருங்கள், அது நல்லா வேட்டையாடி வயிறு நிறையா சாப்பிட்டுச்சுன்னா அது முன்னாடி ஒரு மான் நடந்து போனால் கூட அந்த சிங்கம் எதுவுமே பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. அது வயிறு நிறைஞ்சிச்சுன்னா அப்போ அது வந்து அது முன்னாடி சிங்கமோ சிறுத்தையோ வந்தால் கூட சாப்பிடாது. அப்புறம் திரும்ப பசிக்கும் போது தான் திரும்ப அடுத்த சிங்கம் ஏதாவது வேட்டையாடுவதற்கு ஏதாவது மான் கிடைக்குதா, ஆடு கிடைக்குதா, மாடு கிடைக்குதான்னு பார்க்கும். அது மாதிரி மனிதர்களும் நீ பசிச்சா மட்டும்தான் சாப்பிடணும். அந்த வழக்கத்தை ஏற்படுத்தணும்னா நம்ம உணவையே மாற்றி ஆகணும். பசிக்காமலே சாப்பிட வேண்டும் என்கிற ஆர்வத்தை ஏற்படுத்துகிற, நம்மை அடிமைப்படுத்துகிற இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த உப்பு போட்டு சமைக்கிற இந்த உணவுகளே மசாலா உணவு, இதெல்லாம் அப்படியே நீக்கிடணும். நீக்கிட்டு பசிச்சாதான் சாப்பிடணுங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்துகிற அந்த மனித உணவுகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. மனிதர்கள் உண்பதற்காக இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு. இதை வந்து பச்சையாகவே வேக வச்சா சாப்பிடணும், ஆனால் உப்பு சேர்க்கக்கூடாது. இப்படி இந்த மனித உணவுகளை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பசிச்சாதான் சாப்பிடுவீங்க. பசிக்காமலாம் இதை சாப்பிட முடியாது, வெறுப்பாக இருக்கும். உப்பே போடாமல், மசாலா சேர்க்காம காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், பழங்கள், இதை வந்து எப்படி வந்து உப்பே சேர்க்காமலும் அப்புறம் வந்து உப்பே சேர்க்காமலும் அப்புறம் வேக வச்சோ அல்லது பச்சையாவோ சாப்பிட்ணும் அப்படின்னா ரொம்ப வெறுப்பாக இருக்கும். அப்போது பசிச்சாதான் நீங்கள் சாப்பிட்ணும். பசிச்சா சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் இப்போ பசிச்சா உயிர் வாழணும்ல. அப்புறம் அப்போ பசி வரும்போது சாப்பிட்டு தான் ஆகணும். பசிக்காமல் இதை சாப்பிட மாட்டீங்க. சாப்பிடுங்கிற ஆர்வம் கொஞ்சம் வெறுப்பாக கூட இருக்கும். இதே முழு நேரம் வாழ்நாள் முழுதும் இந்த காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பழங்களையும் பயிர் வகைகளையும் பருப்புகளையும் கடலைகளையும் காளான்களையும் வாழ்நாள் முழுதும் நம்ம உப்பு சேர்க்காம வேக வச்சோ பச்சையாவோ சாப்பிடணுன்னா ரொம்ப வெறுப்பாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பசிச்சா சாப்பிட்டு தான் ஆகணும். பசிச்சா உங்கள் உடம்புக்கு ஒரு ஆற்றல் தேவை. அப்படி இருக்கும்போது அப்போ உங்கள் கையில் எது கிடைக்குதோ நீங்கள் கேரட்டோ அல்லது வெண்டைக்காவோ அல்லது காய்கறி வேறு ஏதாவது காய்கறியோ தக்காளி பழமோ ஏதோ இலைத்தழைகளோ ஏதோ சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ இதெல்லாம் பசிச்சா தான் சாப்பிட முடியும். இந்த உணவுகள் இருக்கலாம், நான் மனித உணவுகள்னு எதை சொல்கிறேனோ அதை நீங்கள் பசிச்சா தான் சாப்பிட முடியும். பசிக்காமலே இதெல்லாம் சாப்பிடணுங்கிற ஆர்வமே உங்களுக்கு வராது. ஆனால் நாம் சாப்பிட்ற இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, கேக்கு, பப்ஸு, இதெல்லாம் பசிக்காமலே சாப்பிடணுங்கிற ஆர்வத்தை தூண்டக்கூடியது. இப்போ தான் சாப்பிட்ருப்பீங்க வயிறு நிறையா, அப்போ கூட அதை சாப்பிடணுன்னு ஆர்வத்தை தூண்டக்கூடியது, நம்ம அடிமைப்படுத்தக்கூடிய உணவுகள். அதனால தான் நோய்கள் வருவதற்கும் உடல் பருமன் ஆவதற்கும் இந்த சமையல் உணவுகள் தான் காரணம். உப்பு போட்டு சமைக்கிற இந்த உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, இதெல்லாம் மனித உணவுகளே கிடையாது. இதில் சாப்பிட்றதுனால தான் உடல் பருமன். ஏன்னா பசிக்காமலே இப்போ தான் சாப்பிட்ருப்பீங்க வயிறு நிறையா, அப்பவும் சாப்பிட தோணுது, ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது, அடிமைப்படுத்துகிறது. அப்படி தான் சாப்பிட்டு சாப்பிட்டு மனிதர்கள் வந்து நோயாளிகளாக மாறிட்டாங்க. உடல் பருமன் அப்படின்னு சொல்லி பல்வேறு நோய்களில் வாழ்நாள் ஆயுட்காலமே குறைஞ்சிருது. 60-70 வயசில் செத்து போயிடுறாங்க. அந்த அளவுக்கு மோசமான உணவு. நம்மளை சாப்பிட வச்சு, நம்மளை வந்து வலை விரித்து சிக்க வச்சு நம்மளை வந்து சாகடிக்கிற உணவு தான் நம்ம இப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க மனிதர்கள். இப்போ சாப்பிட்டுட்ருக்க உணவு என்பது ஒரு வலைப்பின்னலில் நம்ம மாட்டிக்கிட்டோம். அதுலேருந்து வெளியே வர முடியல. வெளியே வருவதற்கான முயற்சி தான் இந்த ஆராய்ச்சி கூட. இப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம், மனித உணவுகள் எது, அதை நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன், இதுதான் மனித உணவுகள், இந்த வலையிலேருந்து வெளியில் வாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.